தேசிய மக்கள் சக்தி கட்சி ஏற்பாட்டில் தியாக வரலாற்றின் புதிய வெளிச்சங்கள் நூல் வெளியீடு. சென்னை நிருபர்கள் சங்கத்தில் தேசிய மக்கள் சக்தி கட்சி ஏற்பாட்டில் தியாக வரலாற்றில் புதிய வெளிச்சங்கள் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சர்வோதயம் மலர்கிறது மாத இதழ் ஆசிரியரும் புதுடெல்லி காந்தி அருங்காட்சியகம் இயக்குனர் முனைவர் ஏ. அண்ணாமலை முன்னிலை வகித்தார். நூலினை மக்கள் தேசிய கட்சி தலைவர் சேம நாராயணன் வெளியிட, சோசலிஸ்ட் கட்சி தஞ்சை இளஞ்சிங்கம் பெற்றுக்கொண்டார். உடன் நாடாளுமன்ற கட்சி தலைவர் அக்னி செல்வராஜ், மூத்த வழக்கறிஞர் ஆர்.டி. சிதம்பரம், மக்கள் இயக்கங்களின் தேசிய கூட்டமைப்பு ஒய்.சி. அருள், 10 ரூபாய் இயக்கம் திருமுருகன், அரசியல் ஆலோசகர் வழக்கறிஞர் தி. சிவஞான சம்பந்தம், தலைமை நிலைய செயலாளர் ஆர். தனசேகரன், பொருளாளர் முகமது கே. சலீம், மாவட்ட செயலாளர் க. கண்ணன், தேசிய மக்கள் சக்தி கட்சி பகுதி செயலாளர் வி. ராமாராவ், தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி வழக்கறிஞர் க. சக்திவேல் உட்பட பல்வேறு கட்சி மற்றும் சமூக அமைப்பினர் கலந்து கொண்டனர். அனைவரையும் தேசிய மக்கள் கட்சி தலைவர் வழக்கறிஞர் எம்.எல். ரவி வரவேற்றார்.